Hi CJs, welcome back to CJ Reaction channel. இன்னைக்கு நம்ம எந்த மூவியை பார்த்து ரிவ்யூ பண்ண போறோம் அப்படின்னா வந்து kiss. இந்த படத்தோட பேரை கேட்டதுக்கு அப்புறம் உங்க மனசுல ஆயிரம் எண்ணங்கள் வந்திருக்கலாங்க. kavin வந்து இந்த படத்துல கிஸ்ஸுகளை அடிச்சு செதறடிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இதுல பல கில்மா சீன்களும் இருக்கும். ஏன்னா படம் பேரு கிஸ்ஸுல, அதனால சில பல விஷயங்கள் இந்த படத்துல இருக்கும் அப்படின்னு நினைச்சு நீங்க தியேட்டர்ல போய் உட்காருவீங்க. ஆனா மிகப்பெரிய ஏமாற்றத்தோட தான் திரும்ப வருவீங்க. kavin வந்து ஒரே ஒரு kiss தான் அடிச்சிருப்பாரு, அதுவும் இன்டர்வல் பிளாக்ல.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம்.
சரி, ஓகே, இன்னும் இந்த படத்தை பத்தி நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட கதையை வந்து பார்த்துட்டு வந்துடலாம்.
என்ன அக்கில பிடிச்சி தூக்கி இடுப்புல வச்சு சோறுட்டு போறியா?
இந்த படத்துடைய ஹீரோ வந்து கவின்ங்க. அவருக்கு வந்து லவ்னாலும் பிடிக்காது, லவர்ஸை கண்டாலுமே பிடிக்காதுங்க. அதே சமயத்துல ஹீரோயினுக்கு கீழே கிடந்து ஒரு புக்கு கிடைக்குது. அதை வந்து kavin தான் கீழே போட்டாரு அப்படின்னு நினைச்சிட்டு kavin கையில கொடுக்குறாங்க இந்த புக்கை. kavin அந்த புக்கை வாங்கினதுக்கு அப்புறம் அவருக்கு ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள் அது என்னன்னா, யாராச்சும் ஒருத்தவங்க லவர்ஸா இருக்கட்டும் இல்ல யாரோ ஒரு ஆளா இருக்கட்டும் kiss பண்ணிட்டாங்கனாவே கவினுக்கு வந்து kiss பண்ணவங்களுடைய ஃபியூச்சர் தெரியுதாங்க. இந்த பவர் இருக்கிறனால கவினுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, கடைசியில லவ்வருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு, அதை வந்து kavin வந்து சால்வ் பண்ணாரா, திரும்பி லவ்வரோட சேர்ந்தாரா அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய மொத்த கதையேங்க.
Rose is a flower. She is my lover.
வாயிலே எச்சிய தூண் துப்பிடுவேன்.
இந்த படத்துடைய ஹீரோ வந்து கவின்ங்க. kavin வந்து உண்மையாவே சூப்பரா நடிச்சிருந்தாருங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய ஃபைட்டா இருக்கட்டும், காமெடி சென்ஸா இருக்கட்டும், எல்லாமே வந்து சூப்பரா இருந்துச்சு. உதாரணத்துக்கு நான் ஒன்னே ஒன்று சொல்றேன். விஜய் இருக்கார்ல, அவருக்கும் கவினுக்கும் ஒரு சின்ன பேச்சுவார்த்தை நடக்கிற மாதிரி இருக்குங்க. அப்ப வந்து kavin வந்து விஜய்கிட்ட சொல்லுவாரு, லவ் is a scam அப்படின்னு சொல்லுவாரு. இவர் விஜய் வந்து சாமா அது நாள்ல. அதுக்கு kavin வந்து நீ இல்லடா, நீ வந்து சாம், நான் சொன்னது ஸ்கேம், ஏமாத்து வேலை அப்படின்னு சொல்ற காமெடிலாம் வந்து உண்மையாவே நல்லா இருந்துச்சுங்க.
இது ஜோக்காடா? இல்ல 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 இல்ல.
kavin வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஃபைட் பண்ற மாதிரி ஒரு சீன் வருங்க. அது என்னன்னா வந்து அவருடைய பிரதர் வந்து ஒரு லவ்ல வந்து ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி காமிப்பாங்க. ஏன்னா kiss பண்ணாதான் தெரிஞ்சிருமே, அதாவது பிரதருக்கு என்ன நடக்க போகுதுன்னு. அதை வந்து இவர் வந்து பாத்துருவாரு, லவ்வரால பல பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு போய் சண்டை போடுறதுக்காண்டி போவாப்ல. சண்டை போடும் போது பாத்தீங்கன்னா சில ஃபைட்ஸ் எல்லாம் வரும். இவர் வந்து காமெடித்தனமான ஃபைட்ஸ் எல்லாம் போடுவாப்ல. அதெல்லாம் வந்து உண்மையாவே என்ஜாய் பண்ற மாதிரி இருந்துச்சு.
ஊர்ல இருக்கிற எல்லா லவ்வர்ஸையும் வர வச்சு லிப் லாக் பண்ண வைக்கிறோம், அவங்க ஃபியூச்சரை அன்லாக் பண்ணி வைக்கிறோம்.
என்ன ஒண்ணு, சில நேரங்கள்ல வந்து நம்மளுடைய தளபதி விஜய் மாதிரி இவர் வந்து ஆட்டிடியூட் காமிப்பாப்ல. அதுதான் கொஞ்சம் வந்து டென்ஷனை கலப்புனுச்சு. மற்றபடி இவரோட நடிப்பு வந்து உண்மையாக நல்லா இருந்துச்சுங்க.
இந்த படத்துடைய ஹீரோயின் வந்து பிரீத்திங்க. அவங்க வந்து ஒரு டான்ஸ் ஸ்கூல் வந்து நடத்திட்டு இருக்காங்க. அவங்களோட இன்ட்ரோவை பார்த்தீங்கன்னா உண்மையாவே வந்து சூப்பரா இருந்துச்சு. ஒரு மியூசிக்கோட தான் அவங்க வந்து இன்ட்ரோ இருக்கும், டான்ஸ் ஆடுற மாதிரி. அதெல்லாம் வந்து இளைஞர்கள் மனசை வந்து அப்படியே குத்தி கிள்ளி பிடுங்கி எடுத்துற மாதிரியான சீன்கள் தாங்க அந்த டான்ஸ் இருந்துச்சு. உண்மையாவே வந்து அவங்க டான்ஸ் சூப்பரா ஆடி இருக்காங்க, நல்லாவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஹீரோயின் பிரீத்திக்கும் ஹீரோ கவினுக்கும் இடையில நடக்கிற காதல் பிரச்சனைகளா இருக்கட்டும், சண்டைகளா இருக்கட்டும், கடைசியில பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்கும். அந்த ஹீரோயினை வந்து நம்ம kavin வந்து காப்பாத்துற சீன்கள், ஒன்று சேர்ற சீன்கள் பார்த்தீங்கன்னா உண்மையாவே வந்து ஹார்ட் டச்சிங்கா இருந்துச்சு.
என்னப்பா சொல்ற?
இந்த படத்துல காமெடி இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா காமெடிலாம் நல்லாவே இருந்துச்சு. vtvganesh வந்து இந்த படத்துல வந்து காமெடிக்கு இருக்காருங்க. அவரோட நடிப்பு உண்மையாவே சூப்பரா இருந்துச்சு. காமெடிலாம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆனிச்சு. ஒரே ஒரு காமெடி நான் சொல்றேன். vtvganesh வந்து ஒரு மனத்தத்துவ டாக்டர் மாதிரி காமிச்சிருக்காங்க. நம்ம விஜய் இருக்காப்ல, அவர் வந்து நம்மளுடைய vtvganesh பையன், ஓகேங்களா. இப்ப வந்து இவர் நம்மளுடைய ஹீரோ கவினுக்கு வந்து kiss அடிச்சா அந்த பிரச்சனை இருக்குங்கிறத யார்கிட்ட சொல்றது, மனத்தத்துவ டாக்டர் தானே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய பையன் விஜயும் நம்மளுடைய கவினும் ரெண்டு பேரும் டாக்டரை பார்க்க போறாங்க. அந்த சமயத்துல vtvganesh அவர்களுக்கு ஒரு பொண்ணு வந்து டீ கொடுக்க வருது. அப்ப வந்து ஏம்பா நான் வந்து இந்த பொண்ணை kiss பண்ணா என்ன வரும், உனக்கு அந்த விசுவல் வருமா அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு வந்து அவருடைய பையன் விஜய் இருக்காப்புல, எனக்கு வந்து கோவம் வரும், எங்க அம்மாட்ட இருந்து உனக்கு செருப்பு வரும் அப்படின்னு சொல்லுவாப்புல. அந்த காமெடி வந்து உண்மையாவே சூப்பரா இருந்துச்சுங்க.
பிரதர் பிரதர், அவன் ஜோக்கே அடிக்கல, அவன் ஜோக் சொல்ல.
அது மட்டும் இல்லாம நம்மளுடைய விஜய் விஜயா இருக்கட்டும், கவினா இருக்கட்டும், நம்ம vtvganesh இருக்கட்டும், இவங்க மூணு பேரும் சேர்ந்து நடத்துற அல்ட்ராசிட்டி காமெடி எல்லாமே வந்து சூப்பரா இருந்துச்சுங்க. இன்னொன்னு ஒண்ணு சொல்றேன், உதாரணத்துக்கு விஜய் இருக்காப்புல, விஜயும் நம்மளுடைய கவினும் பீச்சுக்கு போவாங்க. ஏன்னா இவருக்கு பவர் நிறைய இருக்குல்ல, அந்த kiss அடிச்சா பார்க்கக்கூடிய பவர், அதை வந்து டெஸ்ட் பண்றதுக்காண்டி பீச்சுக்கு போவாங்க. பீச்சு ஃபுல்லா கொடையை பிடிச்சிட்டு லவ்வர்ஸ் எல்லாம் உட்காந்துருப்பாங்க. என்னடா இங்க இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்க, இவ்வளவு பேர் kiss அடிச்சுட்டு இருக்காங்களே அப்படின்னு விஜய் சொல்லுவாப்புல. அதுக்கு வந்து kavin, இப்ப புரியுதா தலைவர்கள் சிலையெல்லாம் ஏன் பின்னாடி திரும்பி இருக்குன்னு அப்படின்னு சொல்லுவாப்புல. அது மாதிரி காமெடிகள் வந்து இந்த படத்துல வந்து நிறையவே இருக்குங்க.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
இதெல்லாம் விட பரவாயில்லைங்க, ஜிம்ல வந்து ஒரு காமெடி இருக்குங்க. ஒருத்தன் வந்து சூசைட் பண்ண போவாப்புல. அப்போ வந்து vtvganeshட்ட இவனை நீங்க பாத்துக்குங்கன்னு சொல்லிட்டு நம்மளுடைய விஜயும் நம்மளுடைய கவினும் வெளியே போயிடுவாங்க. அப்ப நடக்கிற அந்த அல்ட்ராசிட்டி காமெடி எல்லாம் சூப்பரா இருந்துச்சு. தேட்டரை கடந்து சிரிச்சுட்டு தான் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.
kiss அடிக்கிறத நான் பார்த்தேன். அப்புறம் அவனுக்கு என்ன நடக்க போதோ அதை பார்த்தேன். நான் பார்த்தது தான் நடந்தது, நடந்ததை தான் பார்த்தேன்.
இன்டர்வல் பிளாக்லாம் உண்மையாவே சூப்பரா இருந்துச்சுங்க. ஹீரோயினுக்கும் ஹீரோவுக்கும் ஒரு kiss சீன் மாதிரி இருக்கும். kiss அடிச்சாதான் நம்மளுடைய ஹீரோவுக்கு வந்து விஷுவல் தெரிஞ்சிரும்ல ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகுதுன்னு. அப்போ வந்து ஹீரோயினுக்கு வந்து உயிர் போற மாதிரி சீன்கள் காமிப்பாங்க. அப்போ வந்து ஹீரோவுடைய அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் உண்மையாவே டாப் நாச்சா இருந்துச்சு. உண்மையாவே சூப்பரா இருந்துச்சுங்க.
நான் வந்து ஃபீல் பண்ணி பார்த்த ஹார்ட் டச்சிங்கான ஒரே ஒரு சீன் இந்த படத்துல இருக்குங்க, நாய் சீன். என்னப்பா நாயில என்ன சீன் இருக்கு அப்படின்னா, ரெண்டு நாயும் முத்தம் கொடுக்குற மாதிரி சீன்கள் வரும். முத்தம் கொடுத்தா தான் தெரியுமே, தலைவனுக்கு விஷுவல் வந்துடும். அந்த நாய் அடிபட்டு சாகிற மாதிரி ஒரு சீன் காமிப்பாங்க. அப்ப தலைவர் போய் காப்பாத்துற சீனா இருக்கட்டும், திருப்பி அந்த நாய் போய் அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆயிருங்க. அப்ப வந்து இவர் வந்து துடிச்சு போய் ஆஸ்பத்திரியில அந்த நாயை சேர்க்கிற அந்த சீனா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து உண்மையாவே வந்து எல்லா ஜீவன்களுக்கும் லவ் இருக்கு அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஆணித்தரமா இந்த படத்துல காமிச்சிருப்பாங்க.
லைஃப்ல ஒரு விஷயத்துக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சா அதை அதோட விட்டுடணும். சும்மா தோணும் போதெல்லாம் கம்மா போட்டு கண்டினியூ பண்ணக்கூடாது.
சரி மேட்ருக்கு வா, இந்த படத்துக்கு நாங்க போலாமா வேணாமா அதை சொல்லி முடிப்பா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா தாராளமா இந்த படத்துக்கு போகலாம். படம் பேரு தான் kiss, மற்றபடி உள்ள எந்த விதமான kiss சீன்களும் கிடையாது. கடைசியில ஒரே ஒரு kiss மட்டும் இருக்கு, அதுவும் இன்டர்வல் பிளாக்ல. மற்றபடி பெருசா சொல்ற அளவுக்கு இந்த படத்துல கிஸ்ஸும் இல்லை கொசும் இல்லை.
என்ன என்ன எழவி அது?
என்ன ஒண்ணு, இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம். காசை கொடுத்துட்டு பேர் டைட்டில வச்சுட்டு உள்ள போவாங்க, ரிட்டர்ன் வரும்போது மிகப்பெரிய ஏமாற்றத்தோட திரும்ப வருவாங்க. ஓகே சிஜேஸ், இதான் என்னோட ரிவ்யூ. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.